RSS காரர்களுக்கு அல்லது சங் பரிவார் அமைப்பைச் சேர்ந்தவர்களுக்கு கோட்சே என்றால் ஏன் பரிவுறுகிறது? எங்களுக்கும் காந்தி படுகொலைக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்கிறார்கள். ராகுல் காந்தி பேசிய காரணத்தினால் ராகுல் காந்தி மீது வழக்கை தொடுத்தார்கள். சரி, நீங்கள் சொல்கின்ற வாதத்துக்கே வைத்துக் கொள்வோம், RSSக்கும் கோட்சேக்கும் தொடர்பில்லை என்று வைத்துக் கொள்வோம், காந்தியுடைய படுகொலைக்கும் RSSக்கும் தொடர்பில்லை என்று வைத்துக் கொள்வோம். ஆனால் கோட்சேவுக்கு ஏன் நீங்கள் தொடர்ந்து வக்காலத்து வாங்கி பேசுகிறீர்கள்? கோட்சேவுடைய உறவினர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி எதற்காக தேர்தலில் போட்டியிட வாய்ப்புகளை வழங்கியது? கோட்சேக்கு சிலையை ஏன் வைக்க துடிக்கிறார்கள்? இன்று காலை நடந்த சம்பவம் என்ன தெரியுமா? பேஸ்புக்கில் பார்த்திருப்பீங்க. உத்தரப்பிரதேசம் அது காந்தியுடைய படத்தை நட்டி ஒரு காவி புடவை அணிந்திருக்கக்கூடிய ஒரு பெண்மணி சுடுகின்ற காட்சி. செத்த பிறகும் காந்தியை தொடர்ந்து சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். காந்தியுடைய படம் அவர்களுக்கு கோபத்தை கிளப்புகிறது, காந்தியுடைய உருவம் அவர்களுக்கு கோபத்தை கிளப்பு. இன்று காலை சமூக இணையதளங்களை வைரலாக பரவிக்கிட்டு இருப்பாங்க. எந்த அளவுக்கு வெறித்தனம்! ஏன் இந்த வெறித்தனத்தை வெளிப்படுத்துகிறீர்கள்? இந்துக்களும் முஸ்லிம்களும் ஒருதாய் மக்களாக வாழ்வதிலே உங்களுக்கு என்ன கோபம்? இந்துக்களும் கிறிஸ்தவர்களும் ஒருதாய் மக்களாய் வாழ்வதிலே உங்களுக்கு என்ன கோபம்? இரத்த ஆறுகளை ஓட வைத்த அதிகாரத்தை நீங்கள் தக்க வைக்க துடிக்கிறீர்களே. இந்த வகுப்புவாதத்துக்கு எதிராகத்தான் இது போன்ற கருத்தரங்குகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மக்களுக்கு விழிப்புணர்ச்சியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். நிறுத்துங்கள், உங்கள் வகுப்புவாதத்தை நிறுத்துங்கள். கலவரங்களின் மூலமாக நாடெங்கிலும் இரத்த ஆறுகள் ஓடியது போதும். ஒருவரை ஒருவர் மக்கள் அழித்துக் கொண்டது போதும். கலவரங்களின் மூலமாக சொத்துக்களை ஒருவர் ஒருவர் சூறையாடியது போதும். மனிதர்களாக வாழ வேண்டும், அண்ணன் தம்பிகளாக வாழ வேண்டும் என்ற உணர்வை ஊட்டி வளருங்கள். காலம் முழுக்க சூழ்ச்சி, காலம் முழுக்க வஞ்சகம், காலம் முழுக்க சதி, வஞ்சகம், சூழ்ச்சி, சதி. இதுதான் இந்த சங் பரிவாருடைய வரலாறு. இவர்களுக்கு ஆதரவாகத்தான் இந்தியாவுடைய பிரதமர் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் மோடி. நான் சொல்வது என்ன? நரேந்திர மோடிக்கும் எங்களுக்கும் என்ன கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையா? கொள்கை பிரச்சனை. கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை அல்ல, கொள்கை பிரச்சனை. இந்த நாடு அமைதியான நாடாக வாழ வேண்டும் என்று நாங்கள் விரும்புகின்றோம். இந்துக்களும் முஸ்லிம்களும் கிறிஸ்தவர்களும் பௌத்த மக்களும் ஜெயினர்களும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மதத்தினரும் கதம்ப மாலையாக ஒருதாய் மக்களாக ஒரு குடும்பமாக உறவுகளாக வாழ வேண்டும் என்று நாங்கள் சொல்கின்றோம். இது முடியாது, நாங்கள் மட்டும்தான் வாழ வேண்டும் என்று சங் பரிவாரங்கள் சொல்கிறார்கள். அந்த சங் பரிவாரங்களுக்கு நரேந்திர மோடி அவர்கள் ஆதரவு கொடுக்கின்ற காரணத்தினால்தான் அதை நாங்கள் எதிர்க்கின்றோம். தொடர்ந்து எதிர்ப்போம். ஜனநாயக வழியில் போராடி கொண்டே இருப்போம். இந்த தீய சக்திகள் இந்த மண்ணை ஆட்கொள்ள நாம் அனுமதித்து விடக்கூடாது. இந்த நாட்டை ஒரு இந்து ஆளட்டும், நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். பெரும்பான்மை மக்கள் ஆள்வதில் எந்த தவறும் இருக்க முடியாது. பெரும்பான்மை மக்கள் ஆள வேண்டும், இதர மக்கள் வாழ வேண்டும். உலகம் முழுக்க இருக்கக்கூடிய யதார்த்தமான ஜனநாயக கோட்பாடு அதுதான். நரேந்திர மோடியை மட்டும் நாங்கள் ஏன் அதிகமாக எதிர்க்க வேண்டும்? அவருடைய கரங்களிலே ரத்தம் பூசப்பட்டிருக்கிறது. அவர் நடந்து வந்த பாதை எங்கும் இரத்த களரியாக இருக்கிறது. அவருடைய பின்னணி அனைத்தும் அபாயகரமானதாக இருக்கிறது. அதனால் எதிர்க்கின்றோம். மற்றபடியாக எங்களுக்கும் நரேந்திர மோடிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கடந்த காங்கிரஸ் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில நாடெங்கிலும் குண்டு வெடிப்புகள் நடைபெற்றது, உங்களுக்கு தெரியும். ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில தொடர்ச்சியாக குண்டுகள் வெடித்துக் கொண்டே இருந்தது. இந்த 4.5 ஆண்டுகள் ஆட்சியில ஏன் அதில் நடைபெறவில்லை? ஹைதராபாத் குண்டுவெடிப்புக்கு பின்னணி யார்? நாந்தேட் குண்டுவெடிப்புக்கு பின்னணி யார்? மாலேகான் குண்டுவெடிப்புக்கு பின்னணி யார்? மும்பை ரயில் குண்டுவெடிப்புகளுக்கு பின்னணி யார்? சுதந்திரமாக நேர்மையான ஒரு துறையின் மூலமாக இவையெல்லாம் ஆய்வு செய்யப்பட வேண்டும். காந்தி எப்படி இஸ்மாயில் என்று பெயரை பச்சை குத்தி கொண்டவர்கள் படுகொலை செய்து பழிய முஸ்லிம்கள் மீது போட நினைத்தார்களோ, இதே போன்ற சம்பவங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றது. ஈரோடு மாவட்டம் தாராபுரத்தில் சாமி சிலைகளை உடைத்துவிட்டு அந்த பழியை தந்தை பெரியார் திராவிட கழகத்தின் மீது போட்டார்கள். நல்ல வேளையாக அதை அம்பலப்படுத்தினார்கள். அதே போன்று சில ஆண்டுகளுக்கு முன்னால் 2007 என்று நினைக்கின்றேன், தென்காசியில இந்து முன்னணி அலுவலகத்தின் மீது பைப்படி குண்டுகளை வீசினார்கள். முஸ்லிம்கள் கைது செய்யப்பட்டார்கள். நல்ல வேளை நேர்மையான காவல்துறை அதிகாரிகள், நேர்மையான உளவுத்துறை அதிகாரிகள் உண்மையை கண்டறிந்து கைது செய்கிறார்கள் சங் பரிவார அமைப்பினரை. ஏன் நீங்களே உங்கள் அலுவலகத்தின் மீது வெடிகுண்டுகளை வீசினீர்கள் என்று கேட்ட பொழுது அப்போதுதான் முஸ்லிம்கள் மீது கோபம் வந்து பொங்கி எழுவார்கள் என்பதற்காக செய்தோம் என்று சொன்னார்கள். இங்கே கவனிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், ஹைதராபாத்தில் நடைபெற்ற குண்டுவெடிப்புகளிலே சிக்கிய ரா மெட்டீரியல்ஸ் மூலக்கூறுகளும் தென்காசி பைப்பு வெடிகுண்டுகளிலே சிக்கிய மூலக்கூறுகளும் ஒன்றோடு ஒன்று பொருந்தி போகின்றன என்று சொன்னார்கள். ஏன் அது ஆழமாக விசாரிக்கப்படவில்லை? அதே போன்று மாலேகானிலே குண்டுவெடிப்புகள் நடக்கிறது, மகாராஷ்டிரா மாநிலம். அந்த சம்பவத்துக்கு முன்பாக மகாராஷ்டிரா மாநிலத்தில் நாந்தேடி என்ற ஒரு பகுதி ஊர் இருக்கிறது. அந்த ஊரில் சைக்கிளில் சென்ற 2 பேர் திடீரென்று பைப்பு வெடிகுண்டு வெடித்து இறந்து போகிறார்கள். அவர்கள் பஜ்ரங் தளத்தை சேர்ந்தவர்கள் என்று கண்டறிகிறார்கள். பஜ்ரங் தளத்தை சேர்ந்தவர்கள் கையில் எப்படி பைப்பு வெடிகுண்டு வந்தது? நேர்மையான அதிகாரிகள், மனசாட்சி மிக்க அதிகாரிகள் ஆய்வு செய்கிறார்கள். அங்கே அவருடைய அலுவலகத்தை சோதனை போட்ட போது பாதாள அறையிலே பல பொருள்கள் சிக்குகின்றன. அதிலே சிக்குகின்ற பொருள்களுடைய பின்னணிதான் நீங்கள் கவனிக்கக்கூடியது என்னவென்று சொன்னால், முஸ்லீம் தப்லீக் ஜமாத்திலே அணிந்திருப்பார்கள் ஜிப்பாக்கள். அதே போன்ற ஜிப்பாக்கள் பஜ்ரங் தளத்துடைய ரகசிய அலுவலகத்திலே பாதாள அறையிலே கண்டுபிடிக்கப்படுகிறது. தஸ்பீக் மணிகள் கண்டுபிடிக்கப்படுகிறது. ஒட்டு தாடிகள் கண்டுபிடிக்கப்படுகிறது. இதற்கு பின்னால் மாலைகானில டிஃபன் பாக்ஸ் வெடிகுண்டு வெடிக்கிறது. ஏன் இவையெல்லாம் ஆய்வு செய்யப்படவில்லை? இங்கு ஒரு கேள்வி வருகிறது. நாந்தேடில பஜ்ரங் தளத்துடைய அந்த பாதாள அறையிலே கண்டுபிடிக்கப்பட்ட தஸ்பீக் மணிகளும் ஒட்டு தாடிகளும் ஜிப்பாக்களும் எதை நினைவுபடுத்துகின்றன? காந்தியை கொன்றுவிட்டு படியை முஸ்லிம்கள் போட நினைத்த கோட்சேவுடைய அந்த சிந்தனைகளும் இந்த சிந்தனைகளும் பொருந்தி போகிறதா இல்லையா?
ஸ்டேஜ் பேக்ல ஏறி, ஸ்டேஜ் மேலே ஏறி ஃப்ரண்ட்டில் அப்படியே இதை பிடிக்கலாம்.
பஜ்ரங் தளத்துறை அலுவலகத்தில் ஒட்டு தாடிகள் எப்படி இருக்க முடியும்?
இருக்கார்ல
முஸ்லிம்கள் தொழுகையிலே பயன்படுத்தக்கூடிய தஸ்பீக் மணிகள் எப்படி இருந்திருக்க முடியும்?
ஆளுங்களாம் சேர்ந்த மாதிரி.
தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நாட்டை ஒரு மோசமான ஒரு கூட்டம் பின்னணியிலே இருந்து கெடுத்துக் கொண்டிருக்கிறது, நிர்வாகத்தை நாசப்படுத்திக் கொண்டிருக்கிறது. காவி பயங்கரவாதம் என்ற சொல்லாடலை முதன் முதலாக ஐயா ப. சிதம்பரம் அவர்கள் தான் வெளிப்படுத்தினார்கள். அவர்தான் இந்த உண்மைகளை எல்லாம் கண்டறிந்தார். உள்துறை அமைச்சராக இருந்த போது அவர்தான் நேர்மையான முறையில் இந்த விஷயத்தை எல்லாம் கூர்ந்து கவனித்து நாட்டு மக்களுக்கு எடுத்துரைத்தார். அந்த நேரத்தில் மகாராஷ்டிரா மாநிலத்தில் நேர்மையாக ஒரு அதிகாரி செயல்பட்டார். உங்களுக்கெல்லாம் தெரியும், பேரு கர்கரே, ஹேமந்த் கர்கரே. பிராமண சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு அதிகாரி. அவர்தான் சங் பரிவாருடைய பயங்கரவாதங்களை தோலுரித்தார். ஆனால் தாஜ் ஹோட்டல் சம்பவத்தின் போது அவர் கொல்லப்படுகிறார். கேட்டால் தீவிரவாதிகளாக கொல்லப்பட்டார் என்று சொல்கிறார்கள். இதைத்தான் முன்னாள் மகாராஷ்டிரா முதல்வர் அந்துலே அவர்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்டார். நீங்க அந்துலே இறந்து விட்டார். ஹேமந்த் கர்கரே எப்படி கொலை செய்தார்கள்? காவி பயங்கரவாதத்தை எதிர்த்தார் என்ற காரணத்திற்காக அந்த பரபரப்புக்கு மத்தியில திட்டமிட்டு அவரை ஒரு தீய சக்தி தூண்டி சக அதிகாரிகளாக கொல்லப்பட்டார் என்ற செய்தியை இன்று வரை யாராலும் மறுக்க முடிகிறதா? நாடாளுமன்றத்திலே அந்துலே, முன்னாள் மகாராஷ்டிரா முதலமைச்சர் அந்துலே கேள்வி கேட்டாரே, அந்த கேள்விக்கு இதுவரை பதில் கிடைத்தது என்ன? இப்படி வேதனை மிகு ரகசிய சூழ்ச்சிகள் இந்த மண்ணிலே தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை நாம் அனுமதிக்க கூடாது. ஒன்றை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாடு என்பது பண்பாடுகளையும் கலாச்சாரங்களையும் அமைதியான சூழலையும் பின்ன தன்னகத்தை கொண்ட ஒரு தேசம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய இந்து சமுதாய மக்களை போல ஒரு நல்ல மக்களை உலகத்திலே வேறு எங்கும் பார்க்க முடியாது என்ற யதார்த்தத்தை நாங்கள் உணர்ந்திருக்கின்றோம். இந்த நாட்டில் இருக்கக்கூடிய 95% இந்து சமுதாய மக்கள் நேர்மையை விரும்பக்கூடியவர்கள், அன்பை விரும்பக்கூடியவர்கள், நல்லிணக்கத்தை விரும்பக்கூடியவர்கள். அவர்கள் வன்முறையை ஏற்பவர்கள் அல்ல, வன்முறையை தூண்டக்கூடியவர்கள் அல்ல. பெரும்பான்மை மக்களும் சிறுபான்மை மக்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். அன்புக்குரிய சகோதரி வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களை அன்போடு வரவேற்கிறோம்.
இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா சமூகமும் ஒன்றாக வாழ வேண்டும் என்ற விருப்பம் மற்றவர்களை விட இந்து சமுதாயத்துக்கு தான் அதிகமாக இருக்கிறது என்று நான் குறிப்பிடுவேன். யதார்த்த வாழ்க்கையிலே பார்க்கிறோம். அன்றாடம் நாங்கள் கண்விழித்தால் யாருடைய முகத்திலே கண்விழிக்கிறோம்? எங்கள் தொப்புள் கொடி உறவுகளான இந்து சமுதாயத்தினுடைய முகத்தில் தான் கண்விழிக்கின்றோம். ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டுகிறோம், நேசம் பாராட்டுகிறோம். இவற்றையெல்லாம் உடைத்து நொறுக்க சங் பரிவார கும்பல் தொடர்ந்து நாசகார சதித்திட்டங்களை தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் செய்த முதல் பயங்கரவாத சம்பவம், சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற முதல் பயங்கரவாத சம்பவம் தான் காந்தியடிகளுடைய படுகொலை. இரண்டாவது பயங்கரவாத சம்பவம் எது என்று சொன்னால் பொற்கொள்ளையில் மீது இந்திய ராணுவம் எடுத்த நடவடிக்கை. மூன்றாவது பயங்கரவாத சம்பவம் எது என்று சொன்னால் பாபர் மசூதி இடிப்பு நடவடிக்கை. நான்காவது பயங்கரவாத சம்பவம் எது என்று சொன்னால் ஆஸ்திரேலியாவிலிருந்து தொழுநோயாளிகளுக்கு வைத்தியம் செய்வதற்காக ஓடோடி வந்தாரே பாதிரியார் கிரகாம் ஸ்டைன்ஸ், அவரையும் அவருடைய இரண்டு பச்சிளம் பிள்ளைகளையும் உயிரோடு தீ வைத்து எரித்தார்களே பஜ்ரங் தளத்தைச் சேர்ந்தவர்கள். அது நான்காவது பயங்கரவாத சம்பவம். இப்படி இவருடைய பயங்கரவாதத்தை இந்த நாடு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பது கூடாது. இந்த வகுப்புவாத சக்திகளுக்கு எதிராக, மதவெறி சக்திகளுக்கு எதிராக நாம் கிளர்ந்து எழ வேண்டும். அறுதி பெரும்பான்மை பலத்தோடு வந்துவிட்டோம் என்ற ஒரே காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சி கடந்த 4.5 ஆண்டு காலத்திலே இந்தியாவுடைய எல்லா துறைகளிலும் சங் பரிவார் சக்திகளை நுழைத்திருக்கிறார்கள். இது நீண்ட கால புற்றுநோய்க்கான அபாயம். இதை நாம் அனுமதிக்கவே கூடாது. இன்று நாட்டுடைய அனைத்து சுதந்திரமான துறைகளும் சுயேட்சையான துறைகளும் தங்களுடைய ஆளுமைகளை இழந்திருக்கின்றன. உச்ச நீதிமன்ற நீதிபதிகளே ரோட்டுக்கு வந்து எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பது யார் என்று முழங்கிய சம்பவம் நரேந்திர மோடி ஆட்சியில் தானே நடைபெற்றது. உச்ச நீதிமன்றத்துடைய நம்பகத்தன்மை சீர்குலைந்திருக்கிறதே, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய நம்பகத்தன்மை சீர்குலைந்திருக்கிறதே, தேர்தல் ஆணையத்துடைய நம்பகத்தன்மை சீர்குலைந்திருக்கிறதே, மத்திய புலனாய்வுத்துறையுடைய நம்பகத்தன்மை சீர்குலைந்திருக்கிறதே. காங்கிரஸ்காரர்கள் மீது நமக்கு பல விமர்சனங்கள் உண்டு. ஆனால் அவர்கள் சில தவறுகளை குறைந்தபட்ச எல்லையோடு நிறுத்தி கொண்டார்கள். ஆனால் நரேந்திர மோடியுடைய இந்த 4.5 ஆண்டு கால ஆட்சியில் இந்த நாட்டுடைய அனைத்து நிர்வாகங்களும் நாசப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அனைத்து நிர்வாகத்திலும் சங் பரிவாருடைய தீய சக்திகள் நுழைக்கப்பட்டிருக்கிறார்கள். உச்சகட்டமாக அவர்களுடைய அராஜகம் எது என்று சொன்னால், முன்னேறிய சமூகத்தில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு 10% இடஒதுக்கீடு என்ற அந்த கோட்பாடு. எனக்கு முன்னால் பேசியவர்கள் சொன்னார்கள், ஒரு நாளைக்கு 50 ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவனும் ஏழையா, ஆனால் உயர் சாதியில மாசம் 60,000 சம்பாதிக்கக்கூடியவனும் ஏழையாம் என்று சொன்னால் இதுதான் அறமா? இதுதான் ஜனநாயகத்துடைய சமத்துவமா?
தந்தை பெரியார் அவர்கள் இதை ஆரம்ப காலம் முதலே எதிர்த்து வந்தார்கள். ஒரு முறை நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் அத்தகைய சிந்தனைகளை எடுத்த போது தன்னுடைய தடி கொண்டு மிரட்டினார்கள் நாவலர் நெடுஞ்செழியனை தந்தை பெரியார் அவர்கள். தமிழகத்திலே மெல்ல முளைவிட்ட அந்த பொருளாதார ரீதியான பொருளாதார அளவுகோலின் அடிப்படையிலான இடஒதுக்கீடு என்ற கோட்பாட்டை தந்தை பெரியார் தவருடைய வாழ்நாளிலேயே, வாழும் காலத்திலேயே உடைத்து நொறுக்கிவிட்டு சென்றார். அந்த சிந்தனைகளை கூடாது என்று சொன்னார். இன்று சமூக நீதிக்கு பெரிய ஆபத்து வந்திருக்கிறது, மனிதநேயத்துக்கு ஆபத்து வந்திருக்கிறது, சமூக நல்லிணக்கத்துக்கு ஆபத்து வந்திருக்கிறது. இந்த நேரத்தில் தான் காந்தியடிகளுடைய உன்னதமான அந்த மனிதநேய சமய நல்லிணக்க சிந்தனைகளை எல்லாம் நாம் நினைவுபடுத்தி அவரை படுகொலை செய்த அந்த தீய சக்திகளை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டத்தை நின்று கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் அருமைக்குரிய ஊடக நண்பர்கள் நிறைந்திருக்கிறார்கள். உங்களின் வழியாக ஒரு செய்தியை நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம். எங்கள் அன்பிற்கினிய திராவிட கட்சிகளே, நீங்கள் மதவெறி சக்திகளோடு கைகோர்க்க ஆசைப்படாதீர்கள். மதவெறி சக்திகளோடு நீங்கள் கைகோர்க்க ஆசைப்பட்டால் தமிழ்நாட்டில் நீங்கள் முகவரி இழந்து தவிப்பீர்கள் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லிக்கொண்டு, அரசியலிலே சின்ன சின்ன சமரசங்களுக்கு இடம் உண்டு. அடிப்படை கொள்கைகளை தகர்க்கக்கூடிய எந்த சமரசத்துக்கும் ஒரு காலத்திலும் நாங்கள் இடமளிக்க மாட்டோம். மதவெறியின் நிழலில் நிற்கக்கூடிய யாரையும் நாங்கள் ஒரு காலத்திலும் தோழர்களாக ஒரு காலத்திலும் நாங்கள் கருத மாட்டோம். மதவெறி எதிர்க்கும் சக்திகளோடு நாங்கள் கரங்கோப்போம். மனிதநேயத்தை மதிப்பவர்களோடு கரங்கோர்ப்போம். மனிதநேயத்தையும் மத நல்லிணக்கத்தையும் இரண்டு கண்களாக யார் பாவிக்கிறார்களோ அவர்களோடு நாங்கள் பயணிப்போம். இந்த நிலையை மாற்றக்கூடியவர்கள் திசை மாறி போனால் நாங்களும் திசை மாறும் என்பதை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு, திராவிட இயக்கம் இந்த மண்ணிலே கட்டி காத்த சமூக நீதியை, சமூக நல்லிணக்கத்தை காப்பாற்றுவோம். தந்தை பெரியாரின் வழிமுறைகளை, அண்ணல் காந்தியாரின் வழிமுறைகளை, அண்ணல் அம்பேத்கருடைய சட்ட வழிமுறைகளை தொடர்ந்து இந்த மண்ணில் நிலைநாட்ட ஜனநாயக வழியில் அறவழியில் தொடர்ந்து பாடுபடுவோம். அதற்கான நல்ல முன்முயற்சிகளுக்கான விதையை மாணவர் இந்தியா வருடந்தோறும் விதைத்துக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே இதே மாணவர் இந்தியாவுடைய காந்தியார் நினைவு நாள் நிகழ்ச்சியிலே மரியாதைக்குரிய ஆசிரியர் ஐயா கி. வீரமணி அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அண்ணன் சரத்குமார் அவர்கள், அண்ணன் தனியரசு எம்எல்ஏ அவர்கள், அண்ணன் வைகோ அவர்கள், இப்படி பல அரும்பெரும் தலைவர்களெல்லாம் தொடர்ந்து பங்கு பெற்று சங் பரிவாருடைய வஞ்சக வலைகளை நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி சென்றிருக்கிறார்கள். அந்த வழியில மாணவர் இந்தியாவுடைய இந்த கருத்தரங்கிற்கு தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க பகுத்தறிவு சிந்தனையோடும் மனிதநேய அறநெறியோடும் போராடி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர் திராவிட கழகத்துடைய அருமை புதல்வி அக்கா அருள்மொழி அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுடைய உரையை நானும் உங்களோடு கேட்க விரும்புகிறேன் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.